Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு: கோவிந்தனின் வியாபாரம். வாங்க கதை கேட்கலாம். கோவிந்தன் ஒரு மளிகை கடை வைத்திருந்தார். நல்ல வியாபாரம். அவரிடம் பழக்கமாக சாமான்கள் வாங்கிக் கொண்டிருந்த ஒருவர் ஒரு நாள் ஊரில் வேறு ஒரு கடையில் சாமான்கள் வாங்கினார். அப்போதுதான் இந்த கடைக்கும் கோவிந்தன் கடைக்கும் உள்ள விலை வித்தியாசம் தெரிந்தது. கோவிந்தன் ஒவ்வொரு பொருளுக்கும் அதிக விலை வைத்து தம்மிடம் விற்றிருக்கிறார் என்ற உண்மை தெரிய வந்தது. ஆத்திரத்துடன் கோவிந்தன் கடைக்கு போனார். அவரிடம் கோபமாக, நீர் இத்தனை நாளும் சாமான்களுக்கு அதிக விலை போட்டு வாங்கி என்னை ஏமாற்றியிருக்கிறீர். இது ஆண்டவனுக்கே அடுக்காது. இப்படி அநியாய விலைக்கு சாமான்களை விற்பவர்கள் அழிந்து போவார்கள் என்று பொரிந்து தள்ளினார். கோவிந்தன் வாடிக்கையாளர் பேசுவதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் பேசி ஓய்ந்ததும், ஐயா, என் கடைச்சரக்குகள் எல்லாம் உயர்ந்த ரகம். அதனால் விலை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இயற்கையான முறையில் விளைந்த காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகளை விவசாயிகளிடம் இருந்து பெற்று எனது கடையில் விற்கிறேன். நிறைய கடையில் ரசாயன கலவை ஊற்றி காய்கறிகளை நிறைய விளைவித்தோரிடம் கம்மி விலைக்கு வாங்கி விற்கின்றனர். கெமிக்கல்ஸ் கலந்த பழங்கள் கம்மி விலைக்கு கிடைத்தாலும் உண்ணும்போது அது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உடம்பு சரியில்லாமல் போய் நோய்வாய்ப்படுத்தும். ரசாயன மருந்தை பயன்படுத்துவதால் காய்கறிகள், பழங்கள் ஆகியவை நிறைய கொத்து கொத்தாக காய்த்து அதிக அளவில் நிறைய காய்கறிகள், பழங்கள் போன்றவை தரும். ஆனால் நச்சுத்தன்மை உடையது. இயற்கை முறையில் வளர்ந்த விவசாய காய்கறிகள், பழங்கள் மிகவும் சத்து நிறைந்தது. எந்த பொருளுக்கும் விலையை பார்ப்பதை விட அதன் தரத்தையே முதலில் பார்க்க வேண்டும்.
என் கடையில் நியாயமான விலை பொருட்கள்தான் உள்ளது. சில பொருட்கள் அதிகமான விலையில் இருந்தால் அதன் தரம் கூடியிருக்கும். இதுதான் விலைகள் வித்தியாசத்திற்கு காரணம் என்று சொல்லி முடித்தார். உமக்கு இப்படி பெருங்கோபம் வருவதற்கு காரணம் என்ன? என்னிடம் முன்பே உமது சந்தேகத்தை கேட்டிருக்கலாம் அல்லவா? அதை விடுத்து இப்படி கோபமாக பேசினால் யார் பொறுத்து கொள்வார்? நானும் கூட பேசியிருந்தால் சண்டை பெரிதாகியிருக்கும் அல்லவா என்றார் கோவிந்தன். இந்த கோபம் என்ன செய்யும் தெரியுமா? கடைசியில் இரத்த கொதிப்பில் கொண்டு போய் விட்டுவிடும் என்றார். நீ சொல்வதும் சரிதான், அதற்கு நான் என்ன செய்யட்டும் என்றார் வாடிக்கையாளர். என்னிடம் பேரீச்சம்பழம், பாதாம் பருப்பு, உலர்ந்த திராட்சை எல்லாம் இருக்கிறது. விலை குறைச்சல்தான். இவற்றில் ஏதாவது ஒன்றை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் உடம்பு புஷ்டியாகிவிடும். நீங்களும் சாந்தமான வார்த்தைகளையே பேசுவீர்கள். அப்புறம் உங்களுடன் எல்லோரும் இனிமையாக பழகுவார்கள் என்றார் கோவிந்தன். வந்தவர் கோவிந்தனிடம் தனது கோபமான பேச்சுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு கோவிந்தன் சொன்னவாறே பேரீச்சை, பாதாம் ஆகியவற்றில் கால் கிலோ வாங்கி கொண்டு புறப்பட்டார். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும், நியாயம் என்றும் ஜெயிக்கும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.